இதுக்கெல்லாம் கோவில் கட்டி வச்சிருக்கீங்க? Five unusual temples in India. First one, ராஜஸ்தான்ல ராயல் என்ஃபீல்ட் பைக்குக்கு கோவில் கட்டி வச்சிருக்காங்க. இதை புல்லட் பாபா டெம்பிள்னோ இல்லைன்னா ஓம் பன்னா டெம்பிள்னோ சொல்றாங்க. அதாவது நைன்டீன் எயிட்டி எயிட்ல ஓம் சிங் ரத்தோர் அப்படின்ற இந்த பைக்குக்கோட சொந்தக்காரர் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுறார். அப்போ அங்கிருந்து அந்த பைக் எடுத்துட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருப்பாங்க. ஆனா அது ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, மூணு டைம் இல்லை, மல்டிபிள் டைம்ஸ் எத்தனை டைம் அவங்க எடுத்துட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சாலும் எப்படின்னே தெரியல, காத்து மாதிரி வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆன சேம் ஸ்பாட்ல அது நின்றுருக்கு. இதனால அங்க இருக்கிற பீப்புள் எல்லாரும் ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் டிவைன் இன்டர்வென்ஷன் இங்க இருக்குது அப்படின்னு பிலீவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்பெல்லாம் டிராவல் பண்ண போறோமோ அப்பெல்லாம் இந்த பைக்கை கும்பிட்டுட்டு போனா நம்ம சேஃபா போயிட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப் வந்து அங்க பில்ட் ஆகுது. இதனால அங்க இருக்கிற பீப்புள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க ஒரு கோவிலை கட்டி, இந்த பைக்குக்கான கோவில் அது கோவிலை கட்டி Bullet Baba temple or Om Banna temple அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த புல்லட் பாபா டெம்பிளுக்கு வர்றவங்க சவப்பு கயிறை அந்த வண்டியில கட்டிட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா ஆல்கஹாலை அந்த ஸ்பிரிட்டுக்கு காணிக்கையா வைப்பாங்க. இதன் மூலமா நம்ம போயிட்டு வர்ற அந்த ஜேர்னில நம்ம சேஃபா இருப்போம் அப்படின்னு பிலீவ் பண்றாங்க. செகண்ட் ஒன், பஞ்சாப் ஜலந்தர்ல இருக்கிற வீசா டெம்பிள். இது ஏரோப்ளேன் குருத்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளேனுக்கான கோவில் இது. அப்ராட் போகணும், ஓவர்சீஸ் போகணும், யூஎஸ், கனடா அந்த மாதிரி போகணும்னு ஆசைப்படுறவங்க இங்கே வந்து அவங்களோட வீசாவை எடுத்துட்டு வந்து இந்த ஏரோப்ளேன் கோவிலில் வச்சு கும்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா அவங்களோட வீசா எப்போவுமே ரிஜெக்ட் ஆகாது, கண்டிப்பாக அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு அவங்க பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு வர பீப்புள் காணிக்கையாக ஏரோப்ளேன் டாய்ஸை கொண்டு வந்து கும்பிடுறது வழக்கமாக வச்சுருக்காங்க. தேர்ட் ஒன், சேலத்தில் இருக்கிற ஏலியன் டெம்பிள். மல்லமுப்பம்பட்டி அப்படிங்கிற வில்லேஜ்ல இந்த லோகநாதன் அலை சித்தர் பாக்கியா அப்படிங்கிறவர் ஒரு ஏலியனுக்கான கோவிலை கட்டியிருக்கார். அதாவது இவரை பொறுத்த வரைக்கும் லார்ட் சிவாவோட ஃபர்ஸ்ட் கிரியேஷன் அப்படின்னா அது ஏலியன்ஸ் தான். நமக்கு வரக்கூடிய எல்லா டிசாஸ்டர்ஸ் கிட்ட இருந்தும் ஏலியன்ஸ் தான் காப்பாற்றுவாங்க அப்படின்னு இவர் பிலீவ் பண்றாரு. இவரோட கனவுல லார்ட் சிவா வந்து டிவைன் மெசேஜஸ் இந்த மாதிரி கொடுத்ததா அவர் பிலீவ் பண்றாரு. அதனால ஏலியனுக்கான கோவிலை கட்டியிருக்காரு. இந்தியால இல்ல, உலகத்திலேயே ஏலியனுக்கான கோவில் இருக்கிற ஒரே இடம் சேலம் தான். ஃபோர்த் ஒன், ராஜஸ்தான்ல இருக்கிற ரேட் டெம்பிள். இதை கர்ணி மாதா டெம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்குள்ள தௌசண்ட்ஸ் ஆஃப் ரேட்ஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கான எலிங்க இருக்குது. இந்த எலிங்க நம்ம காலில் க்ரால் பண்ணி போனாலோ இல்லை அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாலோ இல்லை அதுங்க கொறிச்ச சாப்பாடை நம்ம சாப்பிட்டாலோ நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு இந்த கோவிலுக்கு வர பீப்புள் பிலீவ் பண்றாங்க. அதாவது இந்த எலிங்க எல்லாருமே பக்தர்களோட ரீஇன்கார்னேஷன் தான் அப்படின்னு பீப்புள் பிலீவ் பண்றாங்க. முக்கியமா வெள்ளை எலிங்க தான் ரொம்பவே ஆஸ்பீஷியஸான எலிங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கறதுக்கு நிறைய டூரிஸ்ட் வராங்க. ஃபிஃப்த் ஒன், உஜ்ஜைன்ல இருக்கிற விஸ்கி தேவி டெம்பிள். இது காலபைரவன் டெம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இங்க வர்ற பீப்புள் இந்த கடவுளுக்கு வாயில ஆல்கஹாலை ஊத்துறத ஒரு ஹேபிட்டா வச்சிருக்காங்க. ஆல்கஹாலை ஊத்துறது மூலமா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பிலீவ் பண்றாங்க. செவன்த் ஒன், உத்தரகாண்ட்ல இருக்கிற துரியோதனா டெம்பிள். அதாவது மகாபாரதத்துல வர்ற துரியோதனனுக்காகவே எழுப்பப்பட்ட கோவில் இது. இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் எல்லாமே பணங்கள்ல இந்த சாமிக்கு காணிக்கையா வைக்கிறாங்க.
எயித் ஒன், குஜராத்தில் இருக்கிற பிரதமர் மோடிக்கான டெம்பிள். ஆனால் டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே பிரதமர் மோடி இந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு கோவில் கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவங்களோட டிவோட்டிஸ் கிட்ட இந்த கோவில் தயவு செஞ்சு வைக்காதீங்க, அப்படி வைக்கிறதா இருந்தால் பாரத் மாதா ஸ்டாச்சுவை உள்ள வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ மோடியோட சிலையை எடுத்துட்டு பாரத் மாதா ஸ்டாச்சு வச்சு பாரத் மாதா கோவிலாக கும்பிட்டுட்டு இருக்காங்க. நைன்த் ஒன், கல்கத்தால இருக்கிற அமிதாப் பச்சன் டெம்பிள். அதாவது சஞ்சய் பட்டோடியா அப்படிங்கிற அமிதாப் பச்சனோட தீவிர ஃபேன் இந்த கோவிலை கல்கத்தால கட்டி வச்சிருக்காரு. டென்த் ஒன், மதுரையில இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கான டெம்பிள். அதாவது எக்ஸ் ஆர்மி ஆஃபீஸர் கார்த்திக் அப்படிங்கிறவர் இந்த ரஜினியோட தீவிர பக்தனா இந்த கோவிலை கட்டியிருக்காரு. இதுல முந்நூறு கிலோ கருங்கல்ல ரஜினிக்கான சிலையா வச்சிருக்காரு. லெவன்த் ஒன், கல்கத்தால இருக்கிற சைனீஸ் காளி டெம்பிள். இங்க வர பக்தர்களுக்கு நூடுல்ஸை பிரசாதமா தர்றாங்க. கடவுளுக்கு கடவுளோட அவதாரங்களுக்கு கோவில் கட்டினது போய், தியாகிகளுக்கு விடுதலை வீரர்களுக்கு கோவில் கட்டினது போய், இப்போ இருக்கிற பீப்புள் அவங்க ரொம்பவே ஃபேன்சி பண்ணுற ஆப்ஜெக்ட்ஸ்க்கு ரொம்ப க்ரேஸாக எந்த ஆப்ஜெக்ட் மேலே இருக்காங்களோ இல்லை க்ரேஸாக இருக்கிற ஹியூமன் பீயிங்ஸ், ஸ்டார்ஸ், செலிபிரிட்டிஸ் அவங்களுக்குன்னு கோவில் கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒரு டைமில் படையல் போடுறதையோ காணிக்கையாக காயின்ஸை கொடுக்கறத வச்சுருந்த ஹேபிட்டாக வச்சுருந்த பீப்புள் இப்போது சாக்லேட்ஸு நூடுல்ஸ்னு இறங்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது கரெக்டாக இல்லை காலம் போகிற போக்கில் நம்மளும் கூடவே போவோம்னு சொல்கிறீங்களா? இது கரெக்டாக இல்லை தப்பா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.